சிலர் பார்த்தீங்கன்னா எப்பவும் ஒரு சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க, ஸ்மைலிங் ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அவர் எப்போ பார்த்தாலும் ஒரு புன்னகை கூட இருப்பாருப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஏதோ ஒரு சோகத்தில் இருப்பாங்க அப்படின்னு உலக ரீதியாக சில பேர் சொல்லுவாங்க. ஒவ்வொரு சிரிப்புக்கு பின்னாடியும் ஒரு சோகம் இருக்கும் அப்படிம்பாங்க. இதை வந்து நம்ம ஸ்மைலிங் டிப்ரஷன் அப்படின்னு சைக்காலஜியில் சொல்கிறோம். வள்ளுவர் ஒரு குறள் சொல்லுவார் இல்லைங்களா, எவ் மயிலிறகு எவ்வளோ மெல்லிய மயிலிறக அளவுக்கு அதிகமாக ஏற்றினாக்கா பாரம் தாங்காமல் அச்சு முறிஞ்சிரும்னு வள்ளுவர் சொல்லுவார். அதே மாதிரி தான் சில பேர் வந்து என்ன சோகம் இருந்தாலும் சரிதான் வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க, ஒரு புன்னை கூட கடந்து போயிடுவாங்க, வேற எதுவும் ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு என்ன ஆகும்னாக்கா இந்த மன அழுத்தத்தை தாங்கி தாங்கி ஒரு நாள் ஒரு விபரீத சடன் எடுத்துருவாங்க, ஒரு தப்பான முடிவுக்கு போயிடுவாங்க. அதனால உங்களுக்கு உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. ஸ்மைலிங் ஃபேஸ் ரொம்ப நல்லது தான். எப்போ கோவம் வருதோ அப்போ கோவம் படுங்க, சிரிக்க வேண்டிய நேரத்தில் சிரிங்க, அழ வேண்டிய நேரத்தில் அழுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. உணர்வுகளை கட்டுப்படுத்திட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நம்முடைய மன அழுத்தம் அதிகமாக அதிகமாகி இது மாதிரி தவறான முடிவுக்கு நம்ம போவோம். ஸோ உங்களால் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியல, கட்டுப்படுத்த தெரியல, இல்லை நான் வெளியே சொன்னால் எனக்கு வந்து ஒரு சோகமாக இருக்குது, யார்கிட்ட சொல்கிறது, சொன்னால் வேற மாதிரி நினைக்கிறாங்களே, இந்த மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் ஒரு சைக்காலஜிஸ்ட் போங்க, மனசு விட்டு பேசுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா ரகசியங்களும் நிச்சயமாக அவங்க பாதுகாப்பாங்க. வெளியே எந்த சூழ்நிலையும் சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய ரகசியங்களை வச்சு உங்களுக்கு பிளாக்மெயிலும் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் மற்றவங்கள்ட்ட சொல்ல முடியல அப்படின்னா ஒரு சைக்காலஜி சந்திச்சு உங்களோட மன அழு மனசுல இருக்க சொல்லுங்க, மனபாரமாக கண்டிப்பாக குறையும். மீண்டும் சொல்கிறேன், ஸ்மைலிங் ஃபேஸ் ரொம்ப நல்லதான். அதே நேரத்தில் எப்பவும் சிரிச்ச முகத்தில் இருக்கிறது அவ்வளோ நல்லதில்லை.